ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிற ராஜா, நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, உமது வேத வசனங்கள் எங்களுடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கக்கூடிய ஒன்றுப்பா. தகப்பனே, உம்முடைய ஆவியானவர் அருளின இந்த வேத வார்த்தைகளை பேசுவதற்கு வேண்டிய ஒரு கிருபையை நீங்கள் தாங்கப்பா. மனுஷன் ஞானம் போதிக்கிற வார்த்தைகளினால பேசாமல் பரிசுத்த ஆவியானவர் போதிக்கக்கூடிய உம்முடைய ஆலோசனைகளை சொல்ல கிருபை தாங்கப்பா. என்னை மறைத்து வெளிப்படுங்க. எல்லா துதிகன மகிமை எடுத்துக்குங்க. இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்களை எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய சுத்த கிருபையினால மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய பாதத்தில் நான் அமர்ந்திருந்த போது ஆவியானவர் கற்றுக் கொடுத்த சில சத்தியங்களை உங்களுக்கு முன்பாய் நான் வைக்கிறேன். இந்த புதிய மாதத்தில் கூட எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 18, 19, 20 வசனங்களின் மூலமா ஆவியானவர் சில சத்தியங்களை நமக்கு கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். இந்த வேதத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால் தேவனுடைய வார்த்தை அழகா சொல்கிறது, யாக்கோபின் கூடாரத்தின் சிறையிருப்பை திருப்பி அவருடைய வாசஸ்தலங்களுக்கு நான் இரக்கம் செய்வேன். மிக அழகான வேத வசனம். இந்த வார்த்தையில சொல்லப்பட்ட ஏராளமான சத்தியங்கள் அந்த பகுதியில் உண்டு. கிட்டத்தட்ட 12க்கு அதிகமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் இந்த வசனங்களின் மூலமா ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். யாக்கோபினுடைய கூடாரங்களின் சிறையிருப்பு இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில விசேஷமாய் இதே போல பலவிதமான சிறையிருப்புகள் மத்தியில தான் நாமும் காணப்படுகிறோம். இந்த பகுதி குறிப்பாக அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்க எரேமியா தீர்க்கதரிசியின் காலத்துல அவங்க செய்ததான தவறு நிமித்தம் கர்த்தர் பாபிலோனின் ஜனங்கள் மத்தியில, அந்த ராஜாவின் மத்தியில ஆண்டவர் அவளை சிறையிருப்புக்கு ஒப்பு கொடுக்கிறார். அதுக்கு பிற்பாடு ஆண்டவர் அவருடைய சிறையிருப்பை எப்படி திருப்பினார், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் எது என்பதுதான் இந்த பகுதியில நாம் பார்க்கிறோம். ஆனா இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சத்துரு நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான சிறையிருப்புக்குள்ள நம்மளை வைத்திருக்கிறான். உலகத்துல மனிதனா பிறக்கிற எத்தனையோ பேருடைய வாழ்க்கைய நம்ம பார்த்தோம்னா இயேசுப்பாவுடைய ரத்தத்தினால கழுவப்படலைன்னா அவங்க இன்னும் பாவத்தின் சிறையிருப்புக்குள்ள இருக்கிறாங்க. ஒருவேளை இயேசுப்பாவுடைய ரத்தத்தினால கழுவப்பட்டவர்களுக்கு கூட ஆண்டவரை துதிக்க முடியாதபடி, செபிக்க முடியாதபடி அவர்களும் கூட சில சிறையிருப்புக்குள்ள இருக்கிறாங்க. ஆனா இந்த பகுதியில வாசிக்கிறோம் யாக்கோபின் சிறையிருப்பை. யாக்கோபு யார்? ஆண்டவரால தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பரிசுத்தமான ஒரு மனிதன், தெய்வ மனிதன். அப்போ நாம வாழ்க்கையிலையும் கூட கர்த்தர் நம்ம தாயின் கருவில் இருக்கும்போதே தேவன் தெரிந்து கொண்டார். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு அருமையான பிள்ளை தான் அந்த யாக்கோபு. அப்ப யாக்கோபாகிய நம்முடைய வாழ்க்கையில எனக்கு என்ன சிறையிருப்பு இருக்குது? ஒருவேளை ஆண்டவருடைய பிள்ளையே இன்னும் பாவத்துல சிறையிருப்புல நீ இருக்கிறாயா? அல்லது ஒருவேளை உன்னுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை, வியாதி இவைகள் உன்னை சிறைப்படுத்தி இருக்கிறதா? இந்த வேத வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அந்த சிறையிருப்பை மாற்றும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில நிறைய பிளஸ்ஸிங்கை நம்ம பார்க்க முடியும். கடந்த செய்தியில நம்ம பார்த்தோம், யோபுனுடைய சிறையிருப்பை தேவன் மாற்றினார் என்று சொல்லி. அப்போ யோபு வாழ்க்கையில மாற்றின உடனே ஆண்டவர் அவனுடைய குடும்பத்தை தான் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அதே போலதான் வீட்டை எப்படி ஆசீர்வதித்தார், அவனுடைய மனைவியை கர்த்தர் எப்படி ஆசீர்வதித்தார், இழந்த எல்லாவற்றையும் அவன் பெற்றுக்கொண்டானோ அது போலதான். அப்ப சிறையிருப்பு மாறினா நம்ம வாழ்க்கையிலையும் கூட அதே ஜெயத்தை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலையும் கூட எந்த சிறையிருப்புக்குள்ள இருக்கிற, பைபிள் என்ன சொல்லுது? கர்த்தருடைய பிள்ளை அந்த சிறையிருப்பை மாற்றினோன்னா, சிறையிருப்பு மாறினோன்னா ஏசப்பாவுடைய ரத்தம் ஒண்ணுதான். அப்பதான் நம்முடைய வாசஸ்தலங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும். எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்க அடிமைகளா இருந்தாங்க. அப்படி இருக்கிற காலத்துல ஆண்டவர் அவர்களுக்கு கடைசி இந்த வாதையில ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தின் மூலமா எல்லாருடைய வாசல்லையும் ஒரு பெரிய பாதுகாப்பை கர்த்தர் வைத்தார் தன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில. அப்போ யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 13வது வசனம் 23வது வசனங்கள்லாம் நீங்க வாசித்தீங்கன்னா அங்க வேதத்துல வாசிக்கிறோம், அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுடைய அந்த வாசலில் இருந்ததான ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை பார்த்த அந்த பொல்லாத சங்காரக்காரன் அந்த எல்லையை விட்டு அவன் கடந்து போறான், உள்ள அது வாதை வரலன்னு சொல்லி. அன்றுடைய பிள்ளை எகிப்தின் வாதை உள்ளே வராதபடி அந்த சங்காரக்காரன் அவைகளை கண்டு விலகி ஓடினான் என்று. அதே போலதான் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால மட்டும்தான் நம்ம சிறையிருப்பு நிச்சயம் மாறும். இன்னைக்கு ஆண்டவர் நமக்காய் சிந்தன ரத்தம் இன்னைக்கு ஒரு விசேஷமாய் நீ விசுவாசிப்பாயானால், அந்த ரத்தத்துக்குள் மறைவுக்குள்ள நீ வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பாயானால், உன் ஜீவியத்திலையும் கூட இருக்கிற அந்த சிறையிருப்பை ஆண்டவர் திருப்பி உன் வாசஸ்தலங்களுக்கு தேவன் இரக்கம் செய்வாராம். இந்த பூமியில வாழ்கிற எத்தனையோ பேருடைய வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்கன்னா சங்கீதம் 49ஆம் அதிகாரத்தை நீங்க படிச்சு பாருங்க. அதுல 12ல இருந்தே நீங்க பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நம்ம ஏதோ வாழ்றோம் ஞானிகளாக, அவங்க வாழ்க்கையில இயேசுவை அறியாத மூடர்களாக காணப்படுறாங்க. தங்களை வாழ்க்கையில தங்களுக்கு நிலங்களை பேரெல்லாம் கூட தங்க பேர் இப்படிலாம் வச்சு தங்க வாழ்க்கையில என்ன செய்யறாங்க, ஜாலியா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா 14வது வசனம் சொல்கிறது, அவருடைய ரூபத்தை அந்த வேதம் அழகா சொல்லுது, பாதாளம் அழிக்கிறது என்று சொல்லி, வாசஸ்தலத்துல இராதபடி. அப்ப வாசஸ்தலத்துல நீ வாசம் செய்ய முடியாதபடி உன் ரூபத்தை பிசாசு ஒருவேளை பாதாளம் அழித்து கொண்டிருக்கிறதா? கர்த்தருடைய பிள்ளை, பாதாளத்தின் வல்லமை உன்னை மேற்கொள்ளாம இருக்கணும்னா இன்றைக்கு இயேசுப்பாவுடைய ரத்தத்தினால மாத்திரம் நீ காக்கப்பட்டா மட்டும்தான் உனக்கு வாழ்க்கையில ஒரு ஜெயத்தை நீ பார்க்க முடியும். இயேசுப்பாவுடைய ரத்தத்துக்குள்ளாய் இன்றைக்கு உன் வாழ்க்கையை அர்ப்பணி. ஆண்டவர் விசேஷமாய் உன் வாசஸ்தலத்தை நிச்சயம் ஆசீர்வதிக்க வல்லவர்.
நீதிமொழிகளின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 32 33 வசனங்களெல்லாம் நீங்க வாசித்து பாருங்க. நம்ம இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்ட ஒரு நீதிமானா இருந்தா நம்முடைய வாசஸ்தலங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராம். யாக்கோபே உன் வாசஸ்தலங்கள், இஸ்ரவேலே உன் கூடாரங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். பாருங்க, வனாந்திரத்துல தான் இருந்தாங்க. ஆனா இயேசுப்பா அவங்க வாசஸ்தலத்தை பார்த்து தான் பேசுறார். உன் கூடாரம் எவ்வளவு அழகானவைகள் கர்த்தருடைய இப்படி. அப்போ நம்ம கூடாரத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்க ஆசையா இருக்கிறாருங்க. நம்ம கூடாரம் பரவி போகிற ஒரு ஆறை போல சமாதானத்தின் நதி நம்ம வீட்டுக்குள்ளேருந்து பாயிறத எல்லாரும் பார்க்கணும். அதுதான் தேவ சித்தம். இன்னைக்கு எத்தனையோ கூடாரங்கள்ல ஆசீர்வாதத்தை பார்க்க முடியல, தேவனுடைய இரக்கத்தை பார்க்க முடியல. தேவன் இரக்கம் செய்தா எவ்வளவு மேன்மை தெரியுமா? கர்த்தருடைய பிள்ளை அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குவது போல தேவன் நமக்கு இரக்கம் பாராட்டுகிறாராம். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி அந்த குருடன் கத்தி சத்தமிட்டு கூப்பிடும் போது தேவன் என்ன செய்கிறார்? பார்க்கிறார். உடனே என்ன செய்கிறார்? அற்புத விடுதலையை தேவன் கொடுக்கிறார். இந்த அருமையான வேளையில கூட தேவ பிள்ளையை நீ கூட தேவ இரக்கத்துக்காய் நீ காத்திருக்கும் போது அந்த இரக்கம் உன்னை மட்டுமல்லங்க, உன் பிள்ளைகளை வந்து மூடும். 1000 சந்ததிக்குரிய இரக்கத்தை நிச்சயம் நீ பெற்றுக்கொள்ள முடியும். தேவ ஜனமே, இந்த நாளில் ஆண்டவருடைய ரத்தத்துக்குள்ளாய் உன் வாழ்க்கை அர்ப்பணி. கர்த்தர் உனக்கு இரக்கம் செய்கிற தேவனாய் உன் அருகிலே நிற்கிறார். அது மட்டும் இல்லைங்க, அடுத்த அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுடைய இரக்கத்தை பெற்ற நாம மண் மேடுகள் மேல் திரும்ப கட்டப்படுமா. எவ்வளவு அழகான வசனம் பாருங்க. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நிலையான ஆசீர்வாதம், நிலையான வாசஸ்தலம் வேதத்துல வாசிக்கிறோம். தெய்வ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில ஒரு நிலையான வாசஸ்தலம் உன் வாழ்க்கையில இருக்கிறதா? எரேமியா 32ஆம் அதிகாரத்துல நீ எடுத்து வாசித்து பார்ப்பாயானால் ஆவியானவர் அங்கு எழுதி வச்சிருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை நீ வாசித்து பார்ப்பாயானால், என் ஜனம் சமாதானமுள்ள தாபாரங்களிலும் ஆண்டவருடைய பிள்ளையை அமைதியுள்ள வாசஸ்தலங்களிலும் குடியிருக்கும் என்று சொல்லி யோசிங்க. நம்ம வாசஸ்தலத்துக்குள்ளாய் அந்த சமாதானத்தை பார்க்கிறோமா? அமைதலை நம்ம பார்க்கிறோமா? இல்ல. எத்தனையோ குடும்பங்களை பாருங்க, அந்த சந்தோஷத்தை பார்க்க முடியல, சமாதானத்தை பார்க்க முடியல. எத்தனையோ குடும்பங்களை தெய்வ பிள்ளைய ஆசீர்வாதம் நிலைத்திருக்க முடியல. அப்போ மண் மேடு மேல் கட்டப்பட்டு அரண்மனை முன்போல் கட்டப்படும் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய எல்லைகளுக்குள்ளாக சமாதானத்தையும் சுகத்தையும் கர்த்தர் கொடுக்கிறாராம். ஏதான் அப்படிதான் சொல்லுங்க, உன் அரண்களுக்குள்ளாய் உன்னுடைய அரண்மனைகளுக்குள்ளாய் சுகத்தையும் சமாதானத்தையும் தேவன் கொடுக்கிறாராம். அப்ப நம்முடைய அரண்மனைகள், நம்முடைய வீடு ஆண்டவருடைய அரண்மனையாய் மாறுதா? ஆண்டவர் உலாவுற இடமாய் மாறுகிறதா? தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாசஸ்தலமாய் நம்முடைய வீடு மாறுகிறதா? இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்களை ரட்சிக்கப்படுறோம். ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு கூட இன்னைக்கு திருமண வாழ்க்கைன்னு வரும்போது இன்னைக்கு என்ன செய்கிறோம்? இருளுக்குரியவர்களை நாம் நாடி போகிறோம். அவிசுவாசிகளோடு பங்கு நமக்குள்ள காணப்படுது. யோசித்து பாருங்க. கர்த்தருடைய பிள்ளை வேதம் அழகா சொல்லுது, பேலியாளுக்கும் கிறிஸ்துவுக்கும் இசைவேது என்று சொல்லி. இன்னைக்கு அருமையான பைபிளை நாம் வாசித்து பார்ப்போமானால் சாமுவேல் குட்டி பிள்ளையா ஆலயத்தில் இருந்தான். ஆனா ஏலியினுடைய பிள்ளைகள் ஆசாரியர்கள் தான். அவங்க ஏசப்பாவை அறியாத பேலி ஆட்களா இருந்தாங்க. அவங்க இசைய முடியாது. அதே போலதான் இன்னைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் கூட எத்தனையோ பேர் ரட்சிக்கப்படுறாங்க, ஏசப்பாவை அறிந்திருக்கிறாங்க, ஆண்டவர் அறியாத பேலி ஆளோடு திருமண வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க. அங்க பாத்தீங்கன்னா ஆண்டவர் வந்து உலாவ முடியாது, கர்த்தர் அந்த வாசஸ்தலங்களுக்கு இரக்கம் பாராட்ட முடியாது. இருள் இருக்குது, அந்த இடத்துல அவிசுவாசம் இருக்குது, ஆண்டவருடைய பிள்ளை நீதி இல்லை, அநீதி தான் காணப்படுது. அப்ப எப்படிங்க நம்ம வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட முடியும்? இதுதான் இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில கர்த்தர் வந்து உலாவக்கூடிய இடமாய் மாறாம அந்த இடத்துல இருள் காணப்படுது, அநீதி இருக்குது, அந்த இடத்துல அவிசுவாசம் காணப்படுது, ஆண்டவருடைய பிள்ளை பேழையாட்களுடைய வீடாக நம்முடைய வீடு மாறுது. இதுக்கெல்லாம் காரணம் ஏசப்பாவுடைய வார்த்தையை நம்ம சரியான முறையில புரிந்து கொள்ளாதபடினாலதான். கழுதையும் மாடையும் பிணைக்காதிருங்கன்னு பைபிளை வாசிக்கிறோம். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட சம்பந்தங்களை அவங்க வாழ்க்கையில எடுத்துக்கொண்டு கடைசியில ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை இழந்து போறாங்க. தேவன் அந்த இடத்துக்கு இரக்கம் செய்யவே முடியாது. அப்போ உன் வாசஸ்தலத்துக்கு தேவன் இரக்கம் பாராட்ட வேண்டுமானால், உன்னுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், முதலாவது தேவனுடைய சமூகத்தில் உங்களை வாழ்க்கையை அர்ப்பணிங்க. ரத்தத்துக்குள்ளாக மறைந்து வாழும்படி உங்க வாழ்க்கையை அர்ப்பணிங்க. உங்க சிறையிருப்பை இயேசுப்பா மாற்ற அவர் ஆசையா இருக்கிறார். அவைகளிலிருந்து தான் ஸ்தோத்திரமும் ஆடல் பாடல் சத்தமும் கேட்கப்படுமா? யோசிங்க, இன்னைக்கு நம்ம வீட்டில் ஸ்தோத்திர சத்தம் கேட்கப்படுகிறதா? அதே எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 11ஆவது வசனம் சொல்கிறது, மணவாளினின் சத்தம், மணவாட்டியின் சத்தம், ஆலயத்துக்கு போலாம் என்று சொல்லக்கூடிய சத்தம், ஆண்டவருடைய இப்படி அப்படி எத்தனையோ சத்தம் என்று அந்த இடத்துல பகுதியில் நம்ம வாசிக்கிறோம். ஆனால் இன்னைக்கு நம்ம கூடாரத்தில் யோசிங்க, கம்பீர சத்தம் கேட்குதா? ஏன்னா நீதிமான்களுடைய கூடாரத்தில் கம்பீர சத்தம் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். 24 மணி நேரம் டிவி ஓடுற சத்தம், வேற சத்தம் தான் கேட்குது. ஆண்டவருடைய துதிகளை சொல்லக்கூடிய அந்த சத்தம் இல்லை. நம்முடைய கூடாரம் ஆண்டவர் வந்து உலாவக்கூடிய ஒரு கூடாரமா இல்லை. அப்படிப்பட்ட சத்தங்கள் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம், பாடல்களை பாடுகிற சத்தம். இந்த பாடல்களை பாடும்போது யோசிங்க, ஆண்டவர் நம்முடைய எல்லைகளை வந்து உலாவுகிறாராம். அந்த நாட்களை விசேஷமாய் வேதத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால் வேதம் அழகா சொல்லுதுங்க, இரவினில் பாடும் பாட்டு என்னுடைய நாவில் இருக்கிறது என்று சொல்லி. யோசிங்களேன், இன்னைக்கு இரவுல பாடக்கூடிய பாட்டு இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இல்லை. அந்த நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் தாயார் அந்த அவங்களுடைய வாழ்க்கையில நாங்களாம் சின்ன பிள்ளைகளா இருக்கிற காலத்துல எப்போதுமே இரவு நேரத்தில் பாடுவாங்க. மரிக்கிற வரையிலும் சரி, அந்த இரவு நேரம் எத்தனையோ பாடல்களை பாடி படுத்து நாங்கள்லாம் அந்த சத்தத்தை கேட்டுட்டு நாங்களும் சேர்ந்து பாடி அப்படிதான் நாங்கள் படுத்த காலங்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. இன்னைக்கு எத்தனையோ பேர் டிவிலையும் மொபைல்லையும் அப்படியே வாழ்க்கையை என்ன செய்கிறாங்க, வாழ்ந்து அப்படியே ராத்திரி நேரம் அதே பலவீனத்தோடு படுக்கிறாங்க. அதனாலதான் இன்னைக்கு பல வியாதிகள், போராட்டங்கள், எத்தனையோ விதமான சோர்வுகள். ஆனா கர்த்தருடைய பிள்ளை, இந்த அருமையான வேளையில ஆண்டவர் உனக்கு கொடுக்கிற ஒரு ஆலோசனை, கர்த்தருடைய பிள்ளையை ரா நேரங்களில் ராக்காலங்களில கீதம் பாட செய்கிற தேவன் என்று அந்த ஆலோசனையின்படி நீங்க கீதங்களை பாட ஆரம்பிச்சீங்கன்னா அந்த சத்தம் தான் உங்களுடைய கர்த்தர் வாசஸ்தலங்களுக்கு இரக்கம் பாராட்டும் பொழுது கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான ஒரு பெரிய ஆசீர்வாதம். அப்படி நம்ம வாழும்போதுதான் தேவன் என்ன செய்கிறாராம், அந்த இடத்துல வந்து நம்மளை ஆசீர்வதிக்கிறாராம். நான் ஆண்டவர் நம்மை விசேஷமாய் பெருக பண்ணுகிற தேவனா, குன்றி போவதில்லை என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அவர்கள் குறுகுவதில்லை, மகிமைப்படுத்துவேன். ஆண்டவருடைய பிள்ளை சிறுமைப்படுவதில்லை. அவருடைய பிள்ளைகள் எப்படி இருப்பாங்களா? முன் போல இருப்பாங்களா? சபை கர்த்தருக்கு முன்பாக திடப்படுமா? எவ்வளவு பிளஸ்ஸிங் பாருங்க. இன்னைக்கு யோசித்து பாருங்க, நம்முடைய கூடாரங்களில ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நம்ம பார்க்க முடியுதா? எத்தனையோ கூடாரங்கள சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, ஒற்றுமை கிடையாது, பலவிதமான போராட்டங்கள் மத்தியில எத்தனையோ பேருடைய வாழ்க்கை கடந்து போது. யோசித்து பாருங்க. இந்த வேளையில ஆண்டவர் கரத்துல உங்க வாழ்க்கை ஒப்பு கொடுப்பீர்களானால், அர்ப்பணிப்பீர்களானால், ஆண்டவர் நம் கூடாரங்களில உலாவுறது நம்மளால பார்க்க முடியும். தேவனுடைய சமாதானத்தை நம்ம பார்க்க முடியும். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில இன்னைக்கு சமாதானம் இல்லாததுக்கு காரணம் என்ன தெரியுமாங்க? அவங்களுடைய வாழ்க்கையில தங்க ஜீவியத்துல தாழ்மை கிடையாது. அநேக குடும்பங்களை சண்டை, போராட்டம், பிரச்சனை. வேத வசனத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால் இயேசு கிறிஸ்து தன்னை தாழ்த்தின பொழுது அவரிடத்துல இருந்த நியாயம் எடுபட்டு போச்சான். இன்னைக்கு யோசிங்க, மரண பரியந்தம் இயேசு தன்னை தாழ்த்தினாராம். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 33 வாசிக்கிறோம், தன்னை தாழ்த்தின போது அவருடைய நியாயம் எடுபட்டு போச்சுன்னு. ஆனா இன்னைக்கு யோசிங்க, நம்ம வீட்டுல கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் தாழ்த்தும் போது அப்ப நான் அவங்க வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தை பார்க்க முடியும். ஆனா அந்த தாழ்மை தான் இல்லை. நான் உயர்ந்தவன், நீ உயர்ந்தவன், நான் செய்யறதா ரைட்டு, நீ செய்யறதா ரைட்டு, நம்ம நியாயத்தை பேசிக்கிட்டே இருந்தோம்னா ஆண்டவருடைய பிள்ளைய கர்த்தருடைய அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பார்க்கவே முடியாது. கர்த்தர் நியாயத்தை உன் வாழ்க்கையில ஆண்டவர் செய்ய முடியாது. நம்ம நியாயத்தை பெருசுப்படுத்தாதபடி ஆண்டவரே என்னை தாழ்த்துகிறேன் என்று ஏசப்பாவுடைய வார்த்தையின்படி தாழ்த்த ஆரம்பிச்சிட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில பெரிய சமாதானத்தை கூடாரங்களை ஆண்டவருடைய வார்த்தையின்படி ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறத உங்களால பார்க்க முடியும். ஏன் இன்னைக்கு முன் போல பிள்ளைகள் இல்லை? அந்த காலத்துல பிள்ளைகள் எல்லாம் அவ்வளவு தாழ்மையா இருந்தாங்க, அவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த நாட்களில் இருந்ததான வாலிபர்களை குறித்து நம்ம பார்க்கிறோம். வாலிபர்கள் கர்த்தருடைய கையில் இருக்கிற பராக்கிரமசாலிகள் என்று. இன்னைக்கு யோசித்து பாருங்க, இந்த வாலிப நாட்களை எத்தனையோ பலவீனங்களை பல வாலிபர்கள் சுமக்கிறாங்க. இளம் பிராயத்தில் இருக்கிற எத்தனையோ பேருடைய உடம்புல பலவிதமான வியாதிகள். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஆண்டவருடைய இரக்கத்தை நம்ம பெற்றுக்கொள்ளல. உன்னதமானுடைய மறைவுக்குள்ளாய் நாம் இல்லை. நம்முடைய கூடாரத்துல இயேசுப்பா உலாவுவதற்கு நாம் இடம் கொடுக்கல. நம்முடைய நீதியை தான் நாம் பேசுகிறோம். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களெல்லாம் நீங்க வாசித்து பாருங்க. அவர் தனக்கு முன்பாய் இருந்த அந்த சந்தோஷத்து நிமித்தம் பாவிகளால் செய்யப்பட்ட விபரீதங்களை அவர் சகித்து என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இன்னைக்கு யோசிங்க, யாராவது ஒரு காரியம் பண்ணிட்டா உடனே நம்ம என்ன செய்யறோம்? எதிர்க்கிறோம். மாம்சத்தின்படி நம்ம போராடுகிறோம். என் காரியம் இப்படி இருக்குது, நான் இப்படி, நம்ம இப்படி என்று சொல்லி ஆண்டவருடைய இப்படி இவைகளை நாம் விட்டு கொடுத்து இயேசுவை போல நம்ம வாழ்க்கை நம்ம வாழ ஆரம்பிச்சிட்டோம்னா நம்முடைய வாழ்க்கை மிக மிக ஆசீர்வாதமாக இருக்கும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய வார்த்தையை பிடிக்கல, தேவனுடைய வசனங்களை அவங்க பிடிக்கல. ஆகவே தான் அவருடைய கூடாரங்களில சந்தோஷத்தை பார்க்க முடியல, சமாதானத்தை பார்க்க முடியல. கூனி குறுகி போன நிலைமை, குன்றி போகுதில்லை என்ற ஆண்டவர் நமக்கு பார்த்து வாக்கு கொடுக்கிறாரே. நம்ம வாழ்க்கையில எத்தனை காரியத்துல குறைவுள்ளவர்களா இருக்கிறோம். அநேக காரியங்களை தேவனுடைய வார்த்தையை மறக்க செய்ய பலவிதமான அம்புகளை பிசாசு எய்து கொண்டிருக்கிறான். ஒரு தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தாராம். இருக்கும்போது வேதம் அழகா சொல்லுதுங்க. 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரத்தை எடுத்து நீங்க வாசித்து பாருங்க. கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாரானால் நம்முடைய வாழ்க்கையை பார்த்து பெரிய ராஜாதான் சவுல், அவன் என்ன செய்யறான் தெரியுமா? தாவீதை பார்த்து பயந்தானா, கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி. அதுக்கு வாழ்க்கையெல்லாம் வாழ்நாளெல்லாம் பயந்தான் என்று நம்ம பைபிள வாசிக்கிறோம். அப்ப யோசிங்க, தேவனுடைய அபிஷேகம் உன் மேல இருக்கும்போது தேவன் உன்னுடைய வாழ்க்கையில உன்னை கனம் பண்ணுவா. உன்னை பார்த்து மற்றவங்க பயப்படுவாங்க. நீ பயந்து சோர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை குறித்து நீ சந்தேகப்படாத. சாமுவேல் தீர்க்கதரிசி இந்த அருமையான தாவீதின் மேல அபிஷேக தைலத்தின் மூலமாய் ஆண்டவருடைய வார்த்தையை அவன் தெரிவிக்கிறான். நீதான் இந்த இஸ்ரவேலுக்கு பிரதானி, நீதான் ராஜா என்று சொல்லி அந்த வார்த்தை 17 வயதில் அவனுக்கு கிடைத்தாலும் 30 வயது வரையிலும் வனாந்தர வாழ்க்கை தான். சில காலம் சாமுவேலோடு கூட தீர்க்கதரிசியோடு கூட தங்கி இருக்கிறான். அப்ப கூட ஒரு வார்த்தை அந்த தீர்க்கதரிசியை பார்த்து இந்த தாவீது கேட்டதா பைபிள்ல சொல்லப்படலை. என்னப்பா என் மேல அபிஷேகம் இருக்குதே, என்னோட நீங்க பேசுறீங்களே, சும்மா தானப்பா இருந்தேன், ஆனா நீங்க இப்படி சொல்லிட்டீங்களே, இந்த வார்த்தை எப்படி நடக்கும் என்று அவன் சந்தேகப்படவே இல்லை. இன்னைக்கு யோசிங்க, நம்ம மேல எத்தனையோ வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு கொடுத்தாலும் நம்ம வாழ்க்கையில இது நடக்கல, அது நடக்கல, ஆண்டவர் எப்ப செய்ய போறா, இப்படி ஒரு ப்ராஃபஸி வந்துச்சே, இப்படி ஆண்டவர் பேசினாரு, இது எப்ப நடக்கும் என்று அநேக நேரம் நம்ம முறுமுறுக்கிறோம், சோர்ந்து போறோம், கர்த்தருடைய வார்த்தையை குறித்து சந்தேகப்படுகிறோம். இந்த ஆபிரகாம் கொஞ்சம் கூட சந்தேகப்படலாம். கர்த்தருடைய பிள்ளை அவன் சரீரம் செத்து போன போதிலும் அவன் என்ன செய்யறான்? தேவனை மகிமைப்படுத்தி கொண்டே இருந்து விசுவாசத்துல வல்லவனாய் மாறினானா. அப்படிப்பட்ட தெய்வ பிள்ளைகளை தான் தேவன் ஆசீர்வதிக்க முடியும். தேவனுடைய ஆசீர்வாதம் நம்ம மேல வந்து தங்குறத நம்மளால பார்க்க முடியும். தேவ ஜனமே, இந்த அருமையான வேளையில பரிசுத்த வேதம் சொல்கிறது போல கர்த்தர் உன் வாழ்க்கையில உன் போல உன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், கர்த்தருடைய வசனம் சொல்கிற அந்த ஆசீர்வாதம் அந்த பிள்ளைகள் மேல வந்து இறங்க வேண்டுமானால், அந்த நாட்களில் இருந்த தாவீதை போல, யோசுவாவை போல, ஆண்டவருடைய ஆலயத்தை விட்டு அந்த அருமையான ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்த ஒரு யோசுவாவை போல நம்ம பிள்ளைக மாறணும்னா ஆண்டவருடைய பிள்ளையை நாம் இன்னைக்கு ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுக்க வேண்டும். வேதம் அழகா சொல்லுதுங்க. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 65ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. விருதாவாக நம்ம உழைப்பதும் இல்லையா. ஆண்டவர் ஆசீர்வதிச்சிட்டானா, நான் சும்மா உழைச்சேன், நான் கஷ்டப்பட்டு உழைச்சேன், அப்படி இல்லை. ஏதோ இன்னைக்கு எத்தனையோ பேர் விருதாவா உழைக்கிறாங்க. அதாவது வாழ்க்கையில பிரயாசப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஆனா வீட்டுக்குள்ள அந்த பணத்தை கொண்டு வர முடியல. ஏன்? வியாதிக்கு தாங்க போகுது, நஷ்டமா போகுது, பொருளாதார எத்தனையோ காரியத்துல வீழ்ச்சி. இன்னைக்கு காரணம் என்ன தெரியுமாங்க? தேவனுடைய ஆசீர்வாதத்தை பார்க்க முடியல. அந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியை பாருங்க. அவர்களோடு கூட அவருடைய சந்ததியும் சந்தானமும் கர்த்தரால் ஆசீர்வாதமாய் இருக்குமா? யோசிங்க, நம்முடைய வாழ்க்கை கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையா மாறணும். நம்ம கர்த்தர் கொடுத்திருக்கிற பிள்ளைகள் துன்பம் உண்டாக தேவன் நம்மளை பெற்றெடுப்பதற்காக ஆண்டவர் நம்மளை வைக்கல. நம்முடைய பிள்ளைகளை, நம்ம பெற்ற பிள்ளைகள் நம்மோடு கூட ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக ஆண்டவருடைய பிள்ளையை ஏசாயா 61ஆம் அதிகாரம் 9 வாசிக்கிறது போல ஜாதிகள் நடுவில் உங்க பிள்ளைகளை பார்த்தீங்களான்னு சொல்லுவாங்க, இவங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள், கர்த்தர் இவர்களோடு கூட இருக்கிறார், சந்ததி சந்தானம் அழகா சொல்றாரு. இன்னைக்கு ஆண்டவருடைய அந்த ஆசீர்வாதத்தோடு நம்ம பிள்ளைகளை வளர்க்கிறோமா? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 3வது வசனம் கூட அப்படிதான் சொல்லுது. நம்முடைய பிள்ளைகள் மேல, சந்ததி மேல கர்த்தர் தன்னுடைய ஆசீர்வாதத்தை சந்தானத்தின் மேல சந்ததி மேலும் தன்னுடைய ஆவியை தேவன் ஊற்றுகிறாராம். யோசிங்களேன், நம்ம மேல கர்த்தருடைய அபிஷேகம் இருக்கிறதா? உண்மையில இருக்கிற அபிஷேகம் பிள்ளைகள் மேல இருக்குதாங்க? இல்லாததுக்கு காரணம் நம்ம இன்னும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறல. ஏதோ ஒரு சிறையிருப்புக்குள்ள இருக்கிறோம். நம்முடைய உதடுகளினால ஆண்டவரை துதிக்க முடியாதபடி ஒரு கட்டுக்குள்ள இருக்கிறோம். இன்னைக்கு எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில நிம்மதி இல்ல, சந்தோஷம் இல்ல. கர்த்தருடைய பிள்ளை பிசாசானவன் வசனங்களை மறக்க செய்கிறான். ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சா கூட நீங்க அப்பாட்ட கேளுங்க, ஏசப்பா உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன் நீங்களே. ஆனா காலையில எந்திரிச்சு தண்ணி குடிக்கும் போது என்ன செஞ்சிடறோம்? ஆண்டவரை மறந்துடுறோம். கர்த்தருடைய வார்த்தையை பிசாசு உள்ள வந்து அப்படியே எடுத்து போடுறான். ஏதோ தண்ணியை குடிக்கிறோம், ஏதோ நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்ற நேரம் ஜெபம் பண்றது கிடையாது. இன்னைக்கு எத்தனையோ பேருடைய ஆசீர்வாதம் கர்த்தருடைய பிள்ளைய கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாம அவங்க வாழ்க்கையில வேதனை, துன்பத்தின் அப்பத்தை புசிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய வசனங்களை மறக்க செய்கிறான் பிசாசானவன். இருதயத்துக்குள்ள வசனம் தங்கல. ஆண்டவருடைய பிள்ளையை உன் இருதயம் முழுவதும் வேத வசனங்களிலான நிரம்ப வேண்டும். வேதனுடைய கர்த்தருடைய வசனம் நம்முடைய உள்ளத்தின் ஆழத்துல ஆண்டவருடைய பிள்ளையை நீ போட்டுட்டேனா அவன் வாழ்க்கை அப்படியே நிரம்பப்பட்டிருக்குமானால் வேதனை உண்டாக்கக்கூடிய வழியை கர்த்தர் உன்னை விட்டு எடுத்து போடுவார். வேதனை இல்ல. கர்த்தருடைய வசனம் சொல்கிறது, நீதிமான கிருபை சூழ்ந்து கொள்ளும். தேவனுடைய பிள்ளையை கிருபை உள்ள வாழ்க்கை நம்ம வாழ முடியும். தேவனுடைய இரக்கம் நிறைந்த ஒரு வாழ்க்கை நீ வாழ முடியும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் மேல வந்து தங்கும். செப்பனியா அழகா சொல்லப்பட்டிருக்குது. 3ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசித்து பாருங்க. ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு நாளும் பலவிதமான எச்சரிப்பின் சத்தத்தையும் கர்த்தர் கொடுக்கிறார். கடிந்து கொள்ளுதலை நீ ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உன் வாசஸ்தலத்துல ஆண்டவர் நிர்மூலமாக்குவேன் என்ற அந்த பகுதியில வாசிக்கிறோம். யோசிங்க, ஆண்டவருடைய எச்சரிப்பு நமக்கு வரும்போது அதை நம்ம ஏற்றுக்கொள்ளல. தகப்பன் கண்டியாத சிச்சியாத புத்திரன் உண்டோன்னு பைபிளை வாசிக்கிறோம். யோசிங்க, ஆண்டவருடைய எச்சரிப்பின் சத்தம் வரும்போது அதை அலட்சியப்படுத்துகிறோம். இந்த வசனங்களெல்லாம் ஒருவேளை ஒரு பக்கம் அற்பமா நினைக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நீங்க தேட ஆரம்பிங்க. தேவனுடைய அந்த வாசஸ்தலத்தின் ஆசீர்வாதங்களை, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் மேல வந்து தங்கணும் சொல்லுங்க. அப்ப தேவன் நிச்சயம் நம்ம வாழ்க்கையை ஆசீர்வதிக்க முடியும். அப்படி நல்ல ஆண்டவருக்குள்ள இருந்தாலும் சில நேரங்களை என்ன செய்யறோம்? கர்த்தருடைய அந்த அபிஷேகத்தை நம்ம அநேக நேரம் இழந்து போறோம். சிம்சோன் வாழ்க்கை பாருங்க, ஆவியில நிறைஞ்சுதான் இருந்தான். ஆனா அவருடைய தொடர்பு யாரு?
வேதம் அழகா சொல்லுதுங்க, பேலியாளோடு, ஆண்டவர் அறியாத தெலினாளோடு. முடிவு என்னாச்சு யோசிங்க. அவனுக்குள்ள இருந்த கிருபை போச்சு. கடைசியில பெலிஸ்தருடைய கைகள்ல சிறையிருப்புக்குள்ள போறான். அந்த சிறையிருப்பின் போது கண்களை இழக்கிறான். தன் கண்கு பிரியமான பெண் தான் சொல்லி பெலிஸ்தர் தேசத்துக்கு நாடி போய் பெண் கொண்டான். கடைசியில் அந்த கண்ணை ரெண்டையும் இழக்கிறான். கைகள்ல அவன் என்ன செய்யப்படுது, அங்கு விலங்கு போடப்படுது. கடைசியில மாவரைத்து கொண்டிருக்கிறான். அவனை ஒரு சின்ன சிறுவன் வழி நடத்தினான் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். யோசிங்கள, இதுக்கெல்லாம் காரணம் அவன் சிறையிருப்புக்கு காரணம் அவனுடைய வாழ்க்கையில தேவனை விட்டு அவனுடைய சிநேகம் வேறு பக்கம் போச்சு. அதிகாலையில் என்னை தேடுறவங்க என்னை கண்டடைவாங்க, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன். யார் சிநேகிக்கிறாங்க? ஏசப்பாவுக்கு யார் ஃப்ரெண்டா இருக்கிறாங்களோ அவங்க தாங்க காலையில் எந்திரிக்க முடியும். இயேசுவை நேசிக்கிறவங்க தான். ஏன்னா கரெக்டாக கர்த்தர் வந்துருவார், நாம வராவிட்டால் தேவன் வந்து உட்கார்ந்திருப்பார். அப்ப அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் நிறைஞ்ச ஒரு வீடை தான் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும். உன்னுடைய வீட்டுக்குள்ளாக ஒருவேளை என்ன சத்தம் கேட்கப்படுது? கூக்குரல் சத்தம், சண்டை சத்தம், பிரச்சனையின் சத்தம், புலம்பல். எத்தனையோ குடும்பங்களை பார்த்தீங்கன்னா புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. புலம்பல் எல்லாம் ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற ஒரு தேவன் நம் கூட இருக்கிறார் என்பதை அநேக நேரம் நாம் மறந்துட்டோம். ஆகவே இந்த வேளையில அப்பா பாதத்தில் நம்ம அர்ப்பணிக்க போறோம். அப்பா, நீர் என் கூடாரத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, என் வாசஸ்தலத்துக்கு இரக்கம் செய்ய மாட்டீரா? கண்ணீரோடு நீ கேட்கும் போது ஆண்டவர் உன் வாசஸ்தலங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் நின்று கொண்டிருக்கிறார். உன் வீட்டுக்குள்ளாக தேவ வெளிச்சத்தை அந்த நாள்ல நீ பார்க்க போற. எந்த சிறையிருப்புகளை நீ இருந்தாலும் அந்த சிறையிருப்ப தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல தேவன் உன் சிறையிருப்ப நிச்சயம் திருப்புவார். அன்றைக்கு ஆபிரகாம் நாட்கள்ல யோசித்து பாருங்க, லோத்து வாழ்க்கை குறித்து நாம் வேதத்துல வாசிக்கிறோம். லோத்தை அந்த நாள்ல சிறை பிடித்து கொண்டு போயிட்டாங்க. ஆதியாகமம் 14ஆம் அதிகாரத்தை எடுத்து நீங்க வாசித்து பாருங்க. அப்போ தேவனுடைய பிள்ளைகளோடு ஒரு நல்ல ஐக்கியம் இருந்தா நம்மளை யாரும் தொட முடியாதுங்க. உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். நீ எந்த சிறையிருப்புகளை இருக்கிற? சங்கீத புஸ்தகம் 142 கடைசி வசனம், துதிக்க முடியாதபடி ஒரு கட்டுக்குள்ள இருக்கிறாயா, அந்த சிறையிருப்பை இயேசு மாற்ற வல்லவர். அப்படி மாற்றினாதான் ஆண்டவருடைய பிள்ளை உன் வாசஸ்தலத்துக்கு ஆண்டவர் உனக்கு இரக்கம் பாராட்ட முடியும். உன்னுடைய வாழ்க்கையில திரும்ப மண் மேட்டின் மேல அந்த நகரம் கட்டப்படும், அரண்மனை முன் போல நிலைப்படுத்தப்படும். ஆகவே இந்த வேளையில கர்த்தர் கையில நம்மை அர்ப்பணிக்க போறப்பா, என் குடும்பத்தின் மத்தியில் இருக்கிற எல்லா போராட்டங்களை மாற்றுங்க நீ கேட்பாயானால் இந்த வேதம் ஒரு நாளும் கர்த்தருடைய பிள்ளை மாறாதது. ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வசனம் நம்மை விசேஷமாய் ஆசீர்வதிக்க வல்லது. ஏன்னா தேவனுடைய ஆவியினால் அருளப்பட்ட வசனம் தான் அந்த வசனம். அப்படிப்பட்ட வசனம் எந்த மனுஷனையும் தேறினவனாய் நிறுத்தும். எந்த மனுஷனுடைய வாழ்க்கை ஆண்டவருடைய வார்த்தையினால் நிறைந்திருக்கிறானோ நற்கிரியை செய்வதற்கு அவனை தகுதிப்படுத்தி நிறுத்தக்கூடியது பிரயோஜனமுள்ள வேத வசனங்கள். ஆகவே இன்றைக்கு இந்த அருமையான வேளையில ஆண்டவன் சிறையிருப்ப நிச்சயம் மாற்றுவார். தானியேல் 70 ஆண்டுகள் ஆண்டவருடைய பாதத்துல எரேமியாவின் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை வாசித்து அறிந்து கொண்டு அப்பா பாதத்துல காத்திருந்த போது ஆண்டவர் 70வது ஆண்டுல எப்படி என் ஜனங்கள் சிறையிருப்பை நான் மாற்றுவேன் என்று அன்றைக்கு கர்த்தர் தானியேலுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தி கொடுத்தாரோ அதே போல இந்த 6 நாட்களில கர்த்தர் உன் குடும்பத்தின் சிறையிருப்ப இன்றைக்கு மாற்றுவதற்கு உன் அருகில நின்று கொண்டிருக்கிறார். எந்த கட்டுகள் மத்தியில நீ இருந்தாலும் பரவாயில்ல, எந்த சிறையிருப்புக்குள்ள இருந்தாலும், எந்த இருளுக்குள்ள இருந்தாலும் அந்த சிறையிருப்பை இயேசு மாற்ற வல்லவர். இன்னைக்கு அப்பா கையில நம்ம ஒப்பு கொடுக்க போறோம். ஏசப்பாவை நோக்கி நம்ம பார்க்க போறோம். கண்களை மூடுவோம். ஏசப்பாவுடைய முகத்தை நாம் நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்கிற ராஜா, நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்கள் மத்தியில பெரியவராய் நின்று கொண்டிருக்கிறீங்க ராஜா. குன்றி போகவோ குறுகி போகவோ எங்க வாழ்க்கையில ஆண்டவரை ஒரு நாள் அனுமதிக்கிற தேவன் அல்ல. எங்களை வர்த்திக்க செய்கிற தேவன், எங்களை பெருக பண்ணுகிற தேவன், எங்களை கர்த்தாவை சிறுமைப்படுத்தும்படி எங்க வாழ்க்கையில வந்து எத்தனையோ பிரச்சனைகள் எங்களை வந்து மூட பார்க்குது. ஆனாலும் அன்னாளுடைய சிறுமையை கர்த்தர் மாற்றினது போல அப்பா பிள்ளைகளுடைய சிறுமையை நீ மாற்ற இன்றைக்கு நீ பிள்ளைகள் மத்தியில இறங்கி வந்திருப்பதற்காய் ஸ்தோத்திரம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகள் முன் போல என் பேர் என்னிடத்துல பேசலையே, பிள்ளைகள் முன் போல சந்தோஷமா இல்லையே, பிள்ளைகள் முன் போல ஆண்டவரை ஆசீர்வதிக்கப்படலைன்னு சொல்லி எந்தெந்த தேவ பிள்ளைகள் அழுது கொண்டிருக்கிறார்களோ அவருடைய சிறையிருப்புகளை கர்த்தர் மாற்றுவீராக. ஆண்டவரே, விசேஷமா இந்த செய்தியை கேட்கிற எந்த தகப்பனை தொழில் செய்கிற தேவ பிள்ளைகளா இருந்தாலும் அந்த பிள்ளைகளுடைய வியாபாரங்களில உம்முடைய ஆசீர்வாதம் வந்து தங்கும்படி நான் ஜெபிக்கிறேன். அப்ப வயல் நிலங்களை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. நல்ல ஒரு விளைச்சலை பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தர் தருவீராக. வானத்தின் மழையினால இந்த பூமியில் கொழுமை அனுபவிக்க கர்த்தர் அனுக்கிரகம் செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, உமது வேத வசனம் ஒவ்வொரு குடும்பத்தின் மத்தியில பனிதுளி போல மழைதுளி போல இறங்கி கொண்டிருக்கிறதுனால இந்த நாட்களுக்கு பிற்பாடு ஒரு பெரிய விடுதலையை ஒவ்வொரு குடும்பத்திலும் பிள்ளைகள் அனுபவிக்க உதவி செய்வீராக. பல ஆண்டுகளாய் திருமண தடைகள், பல நாட்களாய் ஆண்டவரே ஆண்டவரே குடும்பத்தின் நடுவில் வேலை இல்லாத சூழ்நிலைகள், அப்பா எத்தனையோ ஆண்டுகளாய் தகப்பனை திருமணம் ஆயும் குழந்தை இல்லாத நிலைமை, இப்படிப்பட்ட சிறையிருப்புகள் தெற்கத்தி வெள்ளங்கள் திருப்பப்படுவது போல பிள்ளைகள் சிறையிருப்ப கர்த்தர் திருப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஒவ்வொரு குடும்பங்கள் மத்தியில இப்பொழுது தெளிக்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். சரீரத்துல எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே தகப்பனை வேதனையின் மத்தியில, பாடுகள் மத்தியில, அதிகமான கர்த்தாவே தகப்பனை அப்பா உதிர போக்கின் மத்தியில கர்த்தாவே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினால விடுதலை உண்டாகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். வார்த்தையை அனுப்பி அழிவுக்கு தப்பு வைக்கிறவர் அப்பா, வார்த்தையை அனுப்பி குணமாக்குற தேவன் ஆண்டவரே, இன்றைக்கு கூட உமது வேத வசனம் பிள்ளைகள் வாழ்க்கையில இப்பொழுது வெளிப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். கல்வாரி சிலுவையிலிருந்து அப்பா தகப்பனை வடிகிற ரத்தத்தின் துளிகள், நன்மையான காரியங்களை பேசுகிற ரத்தம் ஒவ்வொரு எல்லையில தெளிக்கப்படுகிறதுனால எகிப்தின் சங்காரம், எகிப்தின் வாதை உள்ளே வராதபடி தேவன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்வீராக. எல்லா அடிமைத்தன கட்டுகள் நுகங்கள் முறிக்கப்படட்டும். எல்லா துதிக்கான மகிமை எடுத்துக்கங்க. இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.